சூரரை போற்றுன்னு ஒரு படம் வந்தது இல்லைண்ணே, அதுல அந்த நடிகை நடிச்சது அந்த அம்மா அபர்ணா, அவங்க நடிச்ச ஒரு படம் மலையாளத்துல பெரிய படம், பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு காட்சி, அந்த அம்மா நர்ஸு, ஹாஸ்பிட்டல்ல ஒரு நோயாளி அரிதான ரத்தம் தேவை, அந்த காட்சி வருது. என்னென்னவோ தேடுறாங்க, கிடைக்கல. அந்த அம்மா ஒரு சின்ன பர்ஸை திறந்து பர்ஸ்ல இருந்து ஒரு கார்டு எடுக்கிறாங்க. அந்த கார்டுல அப்படியே ஜூம் வைக்கிறாங்க. அதுல பார்த்தா உழைத்திடு உயர்ந்திடு உன்னால் முடியும்னு தளபதி கையை நீட்டி நிக்கிறாரியா நிக்கிறாரியா. கட் பண்ணா போனு பறக்குது. அடுத்த காட்சி அந்த கேரளா தமிழ்நாடு பார்டர் இருக்கு பாருங்க, பதினஞ்சு பைக்ல பசங்க பறக்குறாங்க சர் சர் சர்னு. அந்த ஹாஸ்பிட்டல் திகச்சு போய் பாக்குது. நடந்தது அப்படியே அந்த காட்சியில வச்சிருக்கிறாங்க. எதுவுமே பண்ணல. யாரு என்ன சாதி என்ன மதம் யாரு பெத்த பிள்ளைங்க தெரியாது. போய் ரத்தத்தை கொடுத்துட்டு ஒரு ஃப்ரூட்டியை குடிச்சிட்டு, சிஸ்டர் வரேன் சிஸ்டர், வேற எப்ப எங்க யாருக்கு ரத்தம் வேணாலும் விஜய் மக்கள் இயக்கத்தை கேளுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்களே, யார் பண்ணுவா? அப்படி குருதி குடையா இருக்கட்டும், ரொட்டிப்பால் முட்டை திட்டமா இருக்கட்டும், ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதையெல்லாம் ஒரு தனி மனிதர் செய்து கொண்டிருக்கிறாருங்க. நாங்கெல்லாம் சின்ன பசங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நான் ஒரு ரொட்டி வாங்கிக்குவேன், அண்ணன் பால் வாங்கிக்குவாரு, அவங்க முட்டை வாங்கிப்பாங்க. ஒரு குடிசை பகுதிக்கு போவோம், அங்க இருக்க ஏழை குழந்தைகளுக்கு தருவோம். அரசாங்கம் என்ன பண்ணுது? படிக்க வைக்க வேண்டிய அரசாங்கம் குடிப்பகம் வைத்திருக்கிறது. நாங்கள் விஜய் படிப்பகம் நடத்தி கொண்டிருக்கிறோம், மறந்துடாதீங்க. எனக்கு இன்னும்